சென்னை எண்ணூர் கடல் பகுதியில் எண்ணெய் கழிவுகளால் பழுதடைந்த படகுகளை சீர்செய்ய ஐநூறு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென விசைப்படகு உரிமையாளர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் செய்தியாளர்களிடம் அச்சங்கத்தின் உறுப்பினர் விஜேஷ், எண்ணூர் கடல் பகுதியில் கப்பலில் இருந்து கொட்டிய எண்ணெய் கழிவுகளால் லட்சக்கணக்கான மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்காக தமிழக அரசு அறிவித்த நூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் போதுமானதாக இல்லை என்றும் தெரிவித்தார். விபத்து நிகழ்ந்தும் மூன்று மாதங்கள் ஆகியும் இழப்பீடு தராத கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர்களை கைது செய்யவும் விஜேஷ் வலியுறுத்தியுள்ளார்.
ஒவ்வொரு மீனவரும் விசைப்படகுல போய் தான் மீன் பிடிக்க கடலுக்கு போகணும். இந்த ஆயில் வந்து கடலில் கொட்டினதுனால எங்களோட இன்ஜின் எல்லாம் சீஸ் ஆகிருக்கு, எங்களோட விசைப்படகுலாம் பழுதடைஞ்சிருக்கு, எங்களோட போட்டை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்க கடலுக்கு போக முடியல. போட்டிலெல்லாம் ஆயில் படிஞ்சதுனால மீன்கள் எல்லாம் வந்து விசைப்படகு அருகிலே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து எங்களோட விசைப்படகுகள்லாம் வந்து கரையில் ஏற்றி வேலை பார்க்கணும், இன்ஜின்களுக்கெல்லாம் வேலை பார்க்கணும், எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம்.